பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று மாலை பெரம்பூரில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் அயனாவரத்தில் ஒரு ஃப்ளாட்டில் வசித்து வருகிறார். அவருடைய சொந்த வீடு பெரம்பூரில் இருந்திருக்கு. அங்கே புதிய ஒரு கட்டடம் கட்டி கொண்டிருக்கிறார். அதை பார்வையிட போகும்போது வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இருசக்கர வாகனங்களில் வந்த கும்பல் அவரை அதே இடத்தில் வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. சிசிடிவி கேமராக்களில் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜுகள்லாம் மீடியாவுக்கு வந்திருக்கிறது. அவரோடு தடுக்க வந்த வீரமணி, பாலாஜி என்கிற நண்பர்களும் முதுகு மற்றும் கால், காது ஆகியவற்றில் வெட்டுப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு ஹை ப்ரொஃபைல் மர்டர்னா இதுதான் இல்லையா? அதனால் ஊடகங்கள் முழுக்க, அரசியல் தளம் முழுக்க அதற்கான கண்டனங்கள் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் நேற்று இரவு கடந்த வருடம் கொலை செய்யப்பட்ட பிரபல ரவுடி ஆற்காட்டு சுரேஷுடைய தம்பியான புன்னை பாலா, அவருடைய நண்பர்கள்னு ஏழு பேர் சென்னையிலேயே சரண்டர் ஆயிருக்கிறாங்க. போலீஸ் அவர்களை செக்யூர் பண்ணியிருக்கிறது. இப்போது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் ஊடகங்களில் சொல்லப்படுகிற தகவலும் சென்னை மாநகர கமிஷனர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கிறதும் இந்த ஆங்கிளில் தான் இந்த வழக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா மறுபக்கம் திருமாவளவன், செல்வ பெருந்தகை உள்ளிட்டவர்கள் கைதானவர்கள் இந்த கொலையை செய்யவில்லை அப்படின்னு உறுதியாக சொல்கிறார்கள். போலீஸ் ஒரு சிசிடிவி வந்திருக்கிறது, வேறு சில சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த பகுதியில் இருந்தவதை வைத்து இப்போது கைதானவர்கள் தான் அதில் இருப்பவர்களா, சிசிடிவி ஃபுட்டேஜில் இருப்பவர்களாங்கிறத உறுதி பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
இல்லாட்டினா இப்படி ஒரு நேரேட்டிவ், ஏன்னா பகுஜன் சமாஜும் இவர்கள் அல்ல, எப்படி அவர்கள் சொல்கிறாங்கன்னு தெரில.
ம்.
ஆனால் இப்போ போலீஸே யாராவது ஒரு பத்து பேரை கைது செய்து இவர்கள்லாம் இந்த கொலையை செய்தார்கள்னு சொன்னால் அதில் சந்தேகத்தை எழுப்பதற்கு எழுப்புறதுல ஒரு நியாயம் இருக்கும். கொலையை நாங்கள் தான் செய்தோம். ஏனென்றால் இந்த வழக்கு, இந்த கொலை நடந்த உடனேயே காவல்துறை தரப்பிலிருந்து அஸ்ரா கார்க் என்கிற அதிகாரியிடம் இது ஒப்படைக்கப்படுகிறது. அவருடைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு தீவிரமாக இந்த மாதிரி கேஸுகளை டீல் பண்ணுவார். உடனடியாக சரண்டர் ஆகிறார்கள் எட்டு பேர். எட்டு பேர் சரண்டர் ஆவது சொல்லக்கூடிய முதற்கட்ட விசாரணையில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலும் முன்விதோ முன்விரோதம் காரணமாக இது நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய லாஜிக்கை வைத்து தான் இந்த கேஸை பேசணுமே தவிர, ஊடகங்கள் ஊருக்கு முன்னாடி சில தகவல்களை முன்னமே அவருக்கு த்ரெட் இருந்துச்சு, த்ரெட்டு இருந்தது தொடர்பாக உளவுத்துறை அறிக்கை அமைச்சு அனுப்பியிருக்கு, மூன்று முறை உளவுத்துறை சொல்லி இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் இப்போ கமிஷனர் சொல்கிறத பார்த்தா அப்படியெல்லாம் எந்த த்ரெட்டும் வரலை. த்ரெட்டு வருதுன்னா அதற்கு காரணம் பின்னணியில் எந்த வழக்கு இருக்க முடியும். ஏன்னா இவர் மேலும் பல்வேறு வழக்குகள் இருந்தது. இப்போது இவர் அரசியலில் தீவிரமாக இருக்கிறதுனால கடந்த காலங்கள்லேயே வந்து சமீப காலங்களில் அதெல்லாம் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன அந்த வழக்குகள், ஆம்ஸ்ட்ராங் மீது இருந்த வழக்குகள்லாம். அது தொடர்பாகவும் இதிலிருந்து ஏதாவது முன்விரோதம் இருக்குதாங்கிற இதுலையும் விசாரிக்கணும் அப்படின்னு கமிஷனர் சொல்கிறார். இப்போது செக்யூர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எட்டு பேர் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் ஆற்காடு சுரேஷுடைய கொலைக்கு பழி தீர்க்கும் விதமாக இது நடந்திருக்கிறதுனா அந்த ஆற்காடு சுரேஷுடைய வழக்கில் என்ன நடந்தது, அதில் இவரை ஏன் தொடர்புபடுத்துகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வடசென்னை மாவட்ட செயலாளரும் ஆம்ஸ்ட்ராங்குடைய நெருங்கிய நண்பருமான பிரபல ரவுடி பாம் சரவணன் தம்பியான தென்னரசுவை கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து பிப்ரவரி மாதம் திருவள்ளூர் அருகே வந்து அவர்கள் குடும்பத்தின் முன்னிலையிலேயே ஆற்காடு சுரேஷ் தரப்பு கொன்றிருக்கிறது. இந்த ஆற்காடு சுரேஷ் தரப்புக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்குமான நெருங்கிய தொடர்புன்னு பார்த்தா இதைத்தான் சொல்ல முடியும். பதினைந்து முறை குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட புளியந்தோப்பை சேர்ந்த இந்த ஆற்காடு சுரேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்டணப்பாக்கம் சர்வீஸ் சாலையில் வைத்து தென்னரசு கொலைக்கான பழிவாங்குகளாக வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த சம்பவத்தின் போது ஆற்காடு சுரேஷோடு கூட இருந்த மாது என்கிற ஆள் அப்போ வெட்டுக்காயங்களோடு தப்பித்து விட்டார். அதுக்கப்புறம் அவரையும் கொன்றுறாங்க. ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒற்றைக்கண் ஜெயபால், சைதை சந்துரு, யமகா மணி, நெல்லை ராமையன்பட்டியைச் சேர்ந்த செந்தில்குமார் முத்துக்குமார், அரக்கோணம் மோகன், நவீன் போஸ், சுரேஷ், எட்வின், அதுபோக அன்றைக்கு பிரபலம் பரபரப்பாக பேசப்பட்டது அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் சுதாகர், ஜான் கென்னடி அப்படிங்கிற பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த கும்பலுக்கு ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் தன்னிடம் வரக்கூடிய கேஸ் வாங்கிட்டு வரவங்களை பாதுகாப்பு அளிப்பதெல்லாம் ரொம்ப லாஜிக்கானது. இவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தார் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கொலையை அவர்கள் செய்ததாக வாக்குமூலம் கொடுத்ததாக ஊடகங்களில் வருது. கைதாயிருக்கக்கூடிய ஆசாமிகளில் முக்கியமான ஆளான பல்வேறு வழக்குகளில் சம்பந்தப்பட்ட இந்த புன்னை பாலு, ஆற்காடு சுரேஷுடைய தம்பி, என்னை ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் மிரட்டினார்கள், அதனால எங்க அண்ணனுடைய கொலைக்கு அவருடைய நினைவு நாளிலோ அல்லது பிறந்த நாளிலோ பழிவாங்க வேண்டும் என்று சபதம் எடுத்திருந்தோம்.
தம்பி
ஆதம்
ஏன் பொண்டாட்டி வந்து என்னை கொன்றுவாங்கன்னு சொல்லி என்னை பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நான் தனியாளாக இருக்கேன், இந்த மாதிரி கொலை மிரட்டல்கள் தொடர்ந்து வருது, எப்படி ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இந்த இவர்களுடைய ஆட்கள் வந்து உன்னை கொன்றுவாங்க, அதனால் வந்து நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு நான் போகிறேன்னு சொல்லி என் மனைவி என்னை பிரிந்து சென்று விட்டார்.
ம்
அதன் காரணமாக அந்த வெறுப்பு எல்லாத்தையும் எல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த கொலையை பண்ணேங்கிறது தான் அவர் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டு.
இப்போ அவருடைய ஆற்காடு சுரேஷுடைய பர்த்டேவா நேற்று, அதை வைத்து திட்டம் போட்டு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த பழைய வழக்குகள் எதிலும் ஆம்ஸ்ட்ராங்குடைய பெயர் வரல. அதிமுக பிரமுகர்கள் ரெண்டு பேர் பேர் கூட வருதே தவிர பகுஜன் சமாஜுடைய ஆட்களோ அல்லது ஆம்ஸ்ட்ராங்குடைய பெயர்களோ வரல. ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில தான் இதனுடைய தொடர்பு. இதற்காக இந்த கொலை நடந்திருக்கிறது அப்படின்னு அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து சரணடைந்திருக்கிறார்கள். இதில் ஒரு லாஜிக்கலாக ஒரு தொடர்ச்சி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எதன் அடிப்படையில் இது அரசியல் ரீதியான கொலையாகத்தான் இருக்கும், குறிப்பாக இப்போது சரண்டராயிருக்கிறவர்கள் கொலை செய்யவில்லை அப்படின்னு கேட்குறாங்கன்னு புரியல.
பல்வேறு ஊடகங்களும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மின்னம்பலம் போன்ற ஊடகங்கள்லாம் வந்து இது வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் இடையில வந்து இந்த ஆருத்ரா நிதி நிறுவன பிரச்சனை இருக்குது. அந்த ஆறு ஆருத்ரா நிதி நிறுவனத்தினுடைய அந்த பணத்தை அடித்தவர்களை யார் வந்து கையாளுவது அப்படிங்கிறது.
ம் ம்
இப்போ வந்து இவர் அந்த பாஜகவில் பொறுப்பில் இருந்தார் இல்லையா, ஹரிசா அவர் பேர், அந்த பலாயிரம் கோடி ஆருத்ரா நிதி நிறுவனம் மோசடி பண்ணவர். அவரை கையாளுவது வந்து ஆற்காடு சுரேஷா அல்லது ஆம்ஸ்ட்ராங்காங்கிற பிரச்சனை இருந்தது.
ஆம்ஸ்ட்ராங் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்தார் அப்படின்னு ஒரு ஆங்கிள்.
இருந்தாருங்கிறது அது ஒரு அது ஒரு லைன் வருதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் என்ன உண்மை என்னென்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் யாரை வச்சு அவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறது, அந்த பணத்தை வந்து அரசியல் கட்சி ஒரு தேசிய கட்சிக்கு எப்படி வந்து இது பண்ணி கொடுக்குறது, அதன் மூலமாக அதிகாரிகளுடைய இதை எப்படி பெற்றுக்கிறதுங்கிறது பிரச்சனை இருந்தது. அதன் காரணமாக தான் வந்து ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். அதற்கு பலிக்கு பலியாகன்னு சொல்லி தான் மின்னம்பலம் வந்து சொல்லியிருக்குது. அதற்கு அது அந்த நேரேட்டிவ் தான் அதுக்கப்புறம் வந்து எல்லா ஊடகங்களையும் எழுத ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஆருத்ரா நிறுவனம் அப்படிங்கிற ஒரு பேர் உள்ள அடிபடுது, அது ரொம்ப முக்கியம். ஒரு தேசிய கட்சி, எளிய மக்களுக்கான ஒரு ஒரு கட்சியாக அவர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார், நிறைய பேர்த்த படிக்க வச்சார் அப்படி தான் நிறைய எழுதுறது சமூக வலைத்தளத்தில் எழுதக்கூடிய நபர்கள்லாம் எழுதுறதெல்லாம் அவர் வந்து சட்டம் படிக்க வச்சார். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அவர், ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில பொறுப்பில் இருக்கவர், அவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர இந்த பிரச்சனைகளை பற்றி ஊடகங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அதை பற்றி பேசணும். ஏன்னா ஆருத்ராங்கிற நிறுவனம் பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபா மாதம் கொடுத்தீங்கன்னா மாதம் உங்களுக்கு பதினஞ்சாயிரரூவா வட்டி தரோம், இருபதாயிரரூவா வட்டி தரோம்னு சொல்லி லட்சக்கணக்கான நபர்கள்ட்ட பணம் வாங்கி அதில் பணத்தை வந்து முதல் முறையாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தவன் வந்து இருபதாயிரரூவா வட்டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போய் நகை அடமானம் வச்சு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறது. அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தோன்னே மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தோன்னே மூணு மாதம் வந்தோடனே ஆஹா பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு போய் வீட்டு அடமானம் வச்சு இருபது லட்ச ரூபா கொடுக்குறது, சொந்தக்காரங்கிட்ட கடன் வாங்கி கொடுக்குறது, இல்லை இன்னொருத்தனை சேர்த்து விட்றேங்கிற பேரில் வந்து அவன்கிட்ட பணம் வாங்கி இவன்கிட்ட இங்கே கொடுக்குறதுன்னு சொல்லி இதான் நடந்தது. இதற்கு நீங்கள் இந்த ஆருத்ரால மட்டும் பணம் போட்டவருடைய நபர்கள்ட்ட தற்கொலை செய்து கொண்டவருடைய எண்ணிக்கை வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர். ஆருத்ராவை நம்பி பணம் கொடுத்தவர்கள், அடுத்தவங்களுக்கு கடை வாங்கி கொடுத்தவங்க, அடுத்தவங்களுக்கு ஏஜென்ட்டாக இருந்து பணம் வாங்கி கொடுத்தவங்க, இவங்கெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியாமல் வெளியில் சொல்ல முடியாமல், ஏன்னா காவல்துறை வந்து எப்படி விசாரணைன்னா எவ்வளோ தூரம் பணம்லாம் எங்கெங்கெல்லாம் முதலீடு பண்ணியிருக்காங்களோ வசூல் பண்ணி எவ்வளோ கிடைச்சதோ அதை வந்து பிரித்து கொடுக்குறது தான் இந்த பொருளாதார குற்றங்களில் இருக்கக்கூடிய ஒரே வழிமுறை. ஆனால் இவன் போட்ட காசுக்கும் அங்கே இருக்க காசுக்குமான வித்தியாசம், இவன் செலவு பண்ணியிருப்பான், இவன் நான் பத்து பேருக்கு இவன் வந்து கொடுத்துருப்பேன் பணத்தை கொடுத்துருப்பான் அப்படிங்கும்போது அது கைப்பற்றப்பட்டது மட்டும்தானே வர முடியும். இதனால் எதிர்கொள்ள முடியாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஆருத்ரால மட்டும் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு செய்தி வருது. இப்படியான செய்தி வரும் பொழுது அதற்கு அந்த இடத்துல இவருடைய பேரெல்லாம் அடிபடுது என்னங்கிறது ஒரு விஷயம் வந்து இருக்குது. அது ஒரு பேசு பொருளாக பண்ணணும். கூடுதலாக வந்து இவர் கை துப்பாக்கி வந்து அவருக்கு வந்து லைசன்ஸ் உண்டு, அவருக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருந்தார் அப்படின்லாம் சொல்லி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் துப்பாக்கி வச்சிருக்கக்கூடியவர், கையில் துப்பாக்கி வச்சிருக்கக்கூடியவர், அந்த துப்பாக்கி வைக்கக்கூடிய அளவில் வந்து அவர் மேலே ஏழு கேஸ் எட்டு
த்ரெட் இருக்கிறனால தான் உங்களுக்கு துப்பாக்கி லைசன்ஸே கொடுக்குறாங்க.
ஆ ஏழு எட்டு கேஸ் அவர் மேலே இருந்து அவர் வந்து கேஸெல்லாம் அக்யூட்டல் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு த்ரெட்டு இருக்குது. ஒரு மாநில ஒரு தேசிய, அவங்க சொன்ன மாதிரி தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர், அரசே அவருக்கு துப்பாக்கி வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அவர் பாதுகாப்பாக இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம். அரசு மட்டும்னா போலீஸ் கேட்டிருந்தா போலீஸ் கொடுத்துருப்பாங்க. அர்ஜுன் சம்பத்துக்கெல்லாம் போலீஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம்
பாஜக காரர்கள் தான் வீட்டில் தானே பெட்ரோல் பம்ப் போட்டுட்டாவது ரெண்டு போலீஸ் கான்ஸ்டபிளை துப்பாக்கியோட வாங்கி கூட வச்சுக்குவாங்க.
ம்
அது ஒரு பெருமைக்காக, நான் ஒரு அரசியல் கட்சி தலைவன் அப்படின்னு காட்டுவதற்காகவாவது பண்ணுவாங்க.
ஆமாம், அது
இவர் வந்து தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றோ போலீஸ் பாதுகாப்பு வேண்டும் என்றோ எந்த முறையும் கேட்டது கிடையாது.
இல்லை, இவர் அவர் எந்த கமிஷனர்கிட்டையோ டிஜிபிக்கோ இப்போ மனுவோ அல்லது எதுவுமே கொடுத்ததில்லை. மனு கொடுத்தா அவங்க வந்து போலீஸ் பாதுகாப்பு தரலைன்னா
கூடுதலாக இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்கிலும் கூட இவர் பெயர் எங்கேயுமே வரல. ஒரு ஒரு வழக்கறிஞருங்கிறத தாண்டி அந்த கொலையில் அவருக்கோ அவர் தொடர்புடைய கட்சிக்கோ எந்த பெயருமே வரல.
ம்
அப்படி இருக்கும்போது அவருக்கு கூட எதிர்பார்க்கல. அப்போ உளவுத்துறைக்கு தெரியுதா போலீஸுக்கு தெரியுதாங்கிறத தனக்கு தெரியணும்ல.
ஆமாம், இதை நேற்று நைட்லேருந்து அதான் கேட்டுட்டு இருக்கேன். உளவுத்துறையினுடைய தோல்வி, சட்ட ஒழுங்குனுடைய எதிருங்கிறாங்க. இவ்வளோ பெரிய சம்பவம், நம்ம ஒரு பெரிய ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர் கொலைங்கிறது வந்து பெரிய சம்பவம் தான்.
அவருக்கே அப்படி ஒரு த்ரெட் இருப்பதாக தோணலை.
தட்டி பயப்படலைங்க.
ம்
அதனால தாங்க வந்து சாதாரணமாக காரில் போய் இறங்கி யாருமே துணைக்கு ஆட்கள் இல்லாமல் யாருமே இல்லாமல் அதுவும் இன்னொன்று என்ன, தொடர்ந்து அவர் போயிட்டு இருந்திருக்காரு அந்த இடத்துக்கு. அதை கண்காணித்து தானே பண்ணியிருக்காங்க.
ம்
இத்தனை மணி ஆனால் அவர் இங்கே வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு, வீடு கட்டுறதை பார்க்க வராரு. ஸோ இந்த இடத்துல வச்சு
இதெல்லாம் கூடவே இருக்கிறவர்கள் தகவல் கொடுக்காம,
கொடுக்காம நடக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். இவர் எத்தனை மணிக்கு எங்கே போகிறாரு வராருங்கிறத ஸ்கெட்ச் போட்டு உள்ள ஒருத்தர்.
ஏன்னா கூட இருந்ததாக சொல்லக்கூடிய ஆட்கள் ஆஸ்பத்திரி வாசல்ல பேசும்போது அவர்கள் நேரடியாக தங்களுக்கு யார் மூலமாக த்ரெட் இருக்கிறது, அரசியல் ரீதியாக த்ரெட் இருக்குன்னா அதை சொல்லாமல் நேரடியாக வந்து திமுக அரசு வெர்சஸ் நாம அப்படின்னு ஒரு நேரேட்டிவை கொண்டு போவதற்கு வார்த்தைகளை விடுறாங்க.
ம் ம் அவ்வளவு பதட்டமான சூழ்நிலை.
சூழ்நிலையிலையும் ரொம்ப தெளிவாக அந்த வேலையை பண்றாங்க.
ம்
அப்போ அதையெல்லாம் வந்து போலீஸ் விசாரிக்கணும். இது ஒரு பக்கம்.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் எங்கேயுமே பேசுனது இல்லையே.
ம்
திமுக அரசுக்கு எதிராகவோ இந்த அரசு நமக்கு எதிரான அரசுனோ எங்கேயுமே போய் பதிவு பண்ணியிருக்காரா?
ம்
அவர் வந்து அவருடைய அந்த அம்பேத்கருடைய விஷயங்களை பற்றி பேசுகிறார்.
கரண்ட் பாலிடிக்ஸை விட தலித் ஒருங்கிணைவு அது ஏன் தேவை?
ஆமாம். ஆ
தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் அல்லாமல், காங்கிரஸ் பாஜக அல்லாமல், திராவிட கட்சிகளும் இல்லாமல் தலித்துகள் தங்களுக்கென்று அதிகாரத்தை கைப்பற்றும் அளவுக்கு திரள வேண்டும்.
ம்
அதுதான் பகுஜன் சமாஜுடைய அரசியலை. இதைத்தான் உத்தரப்பிரதேசத்தில் அவங்க ட்ரை பண்றாங்க. அதை தான் தமிழ்நாட்டில் அவர் பேசுறாரு. அவர் கரண்ட் பாலிடிக்ஸை பேசி யாரு கூடவும் அரசியல் ரீதியாக வம்பு வளர்த்து கொள்ளக்கூடிய ஆளே அவர் கிடையாது,
ம் seeman அளவுக்கு கூட அவருக்கு வந்து அரசியல் கட்சி பயமே கிடையாது.
பகைமை கிடையாது. அவர் எல்லா கட்சியோடும் இன்னைக்கு கண்டனம் தெரிவிக்கிறவங்க, இரங்கல் தெரிவிக்கிறவங்க எல்லாம் அத்தனை கட்சிகளிலிருந்தும் எழிலன் பே போட்டிருக்கார்.
திமுக எம்எல்ஏ எழிலன் போடுறாரு, போடுறாரு, மாணவர் அணி தலைவர் போடுறாரு, ம் முதலமைச்சர் மோகன் எல்லாம் தான் போட்டுட்டு இருக்காங்க.
இளைஞரணி செயலாளர், மகளிரணி செயலாளர் அத்தனை பேரும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அதனால அது ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ இதில் அரசியல் ரீதியான ஆங்கிள்னு எதுவும் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
ம்
அப்படியெல்லாம் இருப்பதற்கான மிகச் சொற்பமான வாய்ப்புகள் தான் இருக்குங்கிறத கமிஷன் சொல்கிறார். இப்போ முன்பகை காரணமாக நடந்திருக்குதுன்னா இப்போ நம்ம பேசின இந்த வழக்கிலிருந்து தான் பேசணும். நாங்கள் தான் செய்தோம்னு எட்டு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. இவர்கள் இவர்களுக்கு பின்னால் வேறு யாராவது இருக்கிறார்களாங்கிறதெல்லாம் வந்து விசாரணையின் போதுதான் வெளியே வரப்போகுது. ஆனால் இந்த கொலையை வைத்து மீடியாவில் என்னென்ன முயற்சி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது பார்க்கணும்.
ம்
ஏன்னா இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை புகழ்ந்து அவர் அம்பேத்கரியத்தின் தமிழ்நாடு முகமாக இருந்தாரெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் கடந்த காலங்களில்
ஒரு வார்த்தை கூட பேசுனது இல்லை. அதுதான் பெரிய கொடுமையா இருக்கு. இன்னைக்கு
அம்பேத்கரையே நான் அவர் வழியாகத்தான் கற்றுக்கொண்டேன்னு சொல்லக்கூடிய ஆட்களுடைய டைம் லைனை எடுத்து பார்த்தா பத்து வருட காலம் ட்விட்டர்ல இருந்திருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துனது இல்லை.
அது அது அதுக்கு அதில் ஒரு நுட்பமான இது இருக்கு. அப்போ திருமாவளவனையோ இப்போ மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் தலித் அரசியல் பேசக்கூடிய ஆட்களில் யாரை கனெக்ட் செய்வது, யாரை கனெக்ட் செய்து கொள்ளக்கூடாது, அப்படி கனெக்ட் செய்தால் அவர்கள் மீது இருக்கக்கூடிய புகார்களோ கரைகளோ நம் மீதும் வந்து விழும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக செயல்பட்டிருக்காங்க.
ம் தெளிவாக இருந்திருக்காங்க. அதான் அதான்
இவங்கள் கடந்த காலங்களில் ஆம்ஸ்ட்ராங் இன்னதை செய்தார், ஆம்ஸ்ட்ராங் எங்களுக்கு இதை செய்தார், அவர் மூலமாக இதை கற்றுக்கொண்டோம்னு இவங்க கடந்த காலங்களில் பேசியதே இல்லை.
இல்லை, ஒருத்தர் எழுதியிருந்தார், நான் பார்த்தேன், நண்பர் தான், பாபா சாஹேப் என்கிற வார்த்தையே சொல்லையே உன் மூலமாக தான் கற்றுக்கொண்டேன்னு.
அப்போ ம்
ஆனால் அவர் இது வரைக்கும் வந்து ஆமாம் ஆம்ஸ்ட்ராங்கிற பேரே அவர் சொன்னதில்லை.
அப்போ ஆள் இறந்து போனதுக்கு பிறகு seeman பண்ணுவான்ல, அது மாதிரியான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் வேலையை அவர்கள் செய்கிறார்கள்.
அதான்
செய்வதோடு நல்லாமல் அப்போ இறந்து போனவரோடு எனக்கு நெருக்கம் இருந்ததுன்னு சொல்லுவது கூட பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் அதை முன்வைத்து தங்களுடைய கரண்ட் அரசியல் தாகத்தை தீர்த்துக்கிறதுக்கான வழிகளை பார்க்கிறார்கள்.
ஆ பொலிட்டிக்கல் அஜெண்டா. ஆமாம்,
நடந்திருப்பது ஒரு படுகொலை. அந்த படுகொலைக்கான பின்னணி, காரணம், உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதெல்லாம் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கும் போது இது மாதிரி ஆம்ஸ்ட்ராங் மீது தனக்கு கரிசனம் இருப்பதாக, அவரோடு பெரிய உறவு இருப்பதாக காட்டிக்கொண்டு தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய வேலைகளில் பல பேர் ஈடுபடுகிறார்கள்.
திணிக்கிறது
அவர்களை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திட்டு நம்மெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. சோசியல் மீடியாலே ஒரு சர்ச்சை போட்டு பார்த்து இதுக்கு முன்னாடி நீ இந்த பேரையே உச்சரித்தது இல்லையே நான் அப்படின்னு பிடிச்சி வச்சிடறாங்க.
இல்லை. தமிழ்நாட்டில் தைரியமாக மாவோயிசம் பேசக்கூடிய நபர்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து அரசியல்வாதினா அதெல்லாம் இருக்க தான் செய்யும், கட்ட பஞ்சாயத்தான் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறாங்க.
ஆ ஏங்க, அவர் ஒரு வெளிப்படையான அரசியல்வாதிங்க.
ஆ
ஒரு அரசியல்வாதினா நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நல்லதை சொல்லலாம், கெட்டதை இறந்தப்போ சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் இது போன்ற கால நேரம் பார்த்து தங்களுக்கு அட்டென்ஷன் வரணுங்கிறதுக்காக இந்த ஒட்டுண்ணி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஆபத்தானவர்கள், அடையாளம் காணப்பட வேண்டியவர்கள்.
ம் ஆமாம்.
இது ஒரு பக்கம். சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற இரண்டு சொற்களை நேற்று இரவிலிருந்து ஒரு டூல் கிட்டாக பயன்படுத்துகிறார்கள். இது இப்போன்னு இல்லை, கள்ளச்சாராய மரணங்கள் நடந்த போதும் இதே மாதிரி ஒன்றை ட்ரை பண்ணுகிறார்கள். உண்மையில் சட்டம் ஒழுங்கு இந்த திமுக ஆட்சியில் இவர்கள் டூல் கிட்டாக பயன்படுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வருது?
இல்லை, அதில் நம்ம ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் இன்றைக்கி இந்த அதை சொல்ல மறந்துட்டேன். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கள்ளச்சாராயம்னு சொல்லி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த கள்ளச்சாராயத்துக்கு இப்போ டிஜிபியை மாற்றி போட்டாங்க, ஒரு விசாரணை போயிட்டுருக்குது. இப்போ அந்த விசாரணையில் கள்ளக்குறிச்சியில் வந்து அது மெத்தனால் சப்ளை பண்ணது யாருன்னா, ஒரு பையன் வந்து ஒரு பெட்ரோல் பங்கு செயல்படாத பெட்ரோல் பங்கு வாடகைக்கு பிடிச்சி அங்கே ஸ்டோரேஜ் பண்ணி ரெண்டாயிரம் லிட்டர் மெ மெத்தனாலோட மாட்டினான் இல்லையா? அவன் தான் மரக்காணத்துக்கு சப்ளை பண்ணி உள்ளே போயிட்டு வந்தவன்.
ம் அவனை எந்த கோர்ட்டு வெளியே விடுது?
ஆ இல்லைங்க, இப்போ மரக்காணத்தில் வந்து எப்போ வருது? கர்நாடகா தேர்தல் முடிவுகள் வருது, மரக்காண சாவுகள் நடக்குது. தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து பா பாஜக ஜெயிக்குது, தமிழ்நாட்டில் கேவலமாக தோக்குது. உடனே கள்ளசாராய சாவு நடக்குது. சட்டமன்றம் வந்து திறக்க போகிறாங்க, அடுத்த நாள் சட்டமன்றம்னா முதல் நாள் வந்து கள்ளசாராய சாவு நடக்குதுன்னா, இப்போ இது இந்த ரோ இந்த இதில் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரே நபர் தான் இது போன்ற இத்தனை விஷயங்களை சம்பந்தப்பட்டு ஒரு புள்ளி வந்து போய் முடியுது அந்த இடத்துல.
உண்மையில் சட்டம் ஒழுங்கு பொதுமக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது என்றால் edapadi ஆட்சியில பொதுமக்கள் சுடப்பட்டதை சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி தான் அரசு தரப்பு ஞாபகப்படுத்துது.
ம் ம் நியாயப்படுத்தணும்.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்படி சுட்டு கொல்றீங்கன்னு கேட்டாவா போலீஸை எதிர்த்தா கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஊர்வலம் போனா லாண்ட் ஆர்டர் பாதுகாக்க வேண்டாமா?
ம்
அதாவது சட்டம் ஒழுங்கு என்கிற வார்த்தைகள் அரசு தரப்பால், அதிகாரத்தின் தரப்பால் பொதுமக்களுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. அதை பொதுமக்கள் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு பேசுவதாக அரசியல் கட்சிகள், ஊடகங்கள் நேரேட்டிவ் செட் பண்றது பார்த்தீங்களா, அது மு முழுக்க முழுக்க அபத்தமான ஒன்று. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மக்களுக்கு எப்ப இருக்குன்னா, ரோட்டுல நடமாடவே பயமா இருக்குங்கிற அளவுல தூத்துக்குடியில் அன்னைக்கு மக்கள் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்த சாதாரணமான ஆட்களை சாத்தான்குளத்துல கூட்டு போய் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு ஒரு அச்சம் இருந்திருக்கும், அதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே தவிர இவர்கள் சட்டம் ஒழுங்கு பேணப்பட வேண்டும்னு சொல்லுவதுடைய உண்மையான பொருள் என்ன?
ம்
கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய அல்லது கள்ளச்சாராயம் குடிச்சு சாகக்கூடிய ஆட்கள் கூட சாகாமல் பாதுகாப்பதுதான் சட்டம் ஒழுங்குன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா, அல்லது அதை அப்படி காயின் பண்ண விரும்புறாங்களா? குற்றமே நடக்காத சொசைட்டின்னு ஒண்ணு கிடையாது.
ம்
ஒரு குற்றம் நடந்தால் அதற்கு பிறகு அந்த அரசு நிர்வாகம், போலீஸ் அதற்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு பார்க்கணும். குற்றமே நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அந்த விதத்துல ஒரு விதத்துல இப்ப சந்தோஷமா தான் எடுத்துக்கணும். யோசிச்சு பாருங்களேன், ரோட்ல நடமாடவே முடியாம இல்ல இது ச எங்க எங்க உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டுட்டு இருந்த ஆட்சியிலிருந்து இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்க கூட சாகாம காப்பாற்ற வேணும் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க நகர்ந்து வந்திருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பெட்டரா தானே இருக்கு.
ம் ஆமாம்.
தமிழ்நாட்டில் எந்த பொதுமக்கள் ரோட்டில் நடமாட முடியவில்லை, சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க இல்லை, இந்த அப்புறம் சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தா இருக்கு குரல் கொடுக்குறாங்க இல்லை, இவங்க எல்லாம் யாருமே வந்து அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு நூறு கோடி ரூபா சொத்தை அடித்து பிடுங்கியிருக்காரு, கொண்டு போய் ஒருத்தனை கட்டி வச்சு தொங்க விட்டு அடிச்சிருக்காரு, அது கேஸ் வாங்கிட்டு இப்போ ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. இதை பற்றிலாம் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து ஒரு நிலைமை வச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதரை பிடிச்சி விவசாயிட்ட வந்து அடித்து பிடுங்கி எழுதி வாங்குறாரு இடத்த, அவ அப்படிங்கிறத பற்றி எவருமே பேசவே இல்லையே.
இந்த சட்டம் ஒழுங்கு டூல் கிட் மிக மோசமான அடிப்படையிலேயே தவறான ஒன்று. ஏன்னா இங்க தான் சட்டம் ஒழுங்கை சிறப்பாக பேணி காத்த அரசுங்கிறத எதை சொல்றாங்க?
ம்
எம்ஜிஆரையா ஜெயலலிதாவையா? யார் சட்டம் ஒழுங்கை சரியாக பேணி காத்தார் நீங்க சொல்ல வர்றீங்க? சட்டம் ஒழுங்கை பேணி காப்பது என்பது அரசாங்கம் சொல்லக்கூடிய மக்களை அடக்குவதற்கு சொல்லக்கூடிய சொல்லு. அதை மக்கள் கேட்பதுங்கிறது வழியில போற ஆசாரியை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வெயின்னு சொல்ற மாதிரியான ஒரு கதை.
ஆப்பு.
இன்னொன்னு, திமுக ஆதரவாளர்களை இந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்பியவர்களை டீஸ்டாக்குகளை குற்ற உணர்ச்சியில் தள்ளுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாடல். இல்ல, ரவுடிகளை வெட்டி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சட்டம் ஒழுங்கா?
ம் சட்ட ஒழுங்கு. ம்
ரவுடிகள் வெட்டி கொள்ளாமல் பார்க்க வேண்டும்னா ரவுடிகளை போலீஸ் சுட்டு கொள்ள வேண்டும்.
ம்
அதைத்தான் இவங்க சட்டம் ஒழுங்குன்னு சொல்றாங்க. அப்படி செய்தால் ஒரு வேளை ரவுடிகளை எல்லாம் ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி சுட்டுக் கொள்றாங்கன்னு வச்சுக்குவோம்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில அப்படி ஒன்று சம்பவம் நடந்துச்சுன்னா மனித உரிமை.
அப்போ வேற உருட்டு இருக்கு, மனித உரிமைங்கிற உருட்டு. ம்
அப்போ நீங்க பல்வீர் சிங்னு ஒரு ஆசாமி ஏஎஸ்பி, அவர் என்ன செஞ்சாரு?
ம் பல்லப்பு.
ரோட்ல போறவனை கூப்பிட்டு பல்ல பிடுங்கி விட்டாரா? அல்லது கள்ளக்காதல் பண்ணிட்டு ஏன்டா என் பொண்டாட்டி கூட கள்ளக்காதல் பண்ண வர்றேன்னு கேட்ட புருஷனை வெளியூர்ல இருந்து ஆள் செட் பண்ணி கூட்டிட்டு வந்து அடிக்க ட்ரை பண்றானுங்க.
ம் கூலிப்படை கூலிப்படை.
அடிக்க வர்றவனுங்களை தூக்கிட்டு கூலிப்படை வருது. அந்த கூலிப்படையை கூட்டி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு பல்ல புடுங்கி விட்டாப்புல.
ம்
பல்ல புடுங்கிறது சரின்னு யாரும் சொல்லலை. ஆனால் சட்டம் ஒழுங்கை பேணுகிறேங்கிற பேர்ல தானே கூலிப்படையா வந்தவங்கள அவர் தூக்கி போயிட்டு பல்லு பல்ல புடுங்கி வைக்கிறார்.
ம்
அப்ப சட்டம் ஒழுங்குங்கிறது யாருடைய குரல்?
ம்
போலீஸ் தன் தன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு சொல்லக்கூடிய நியாயம் அது. அப்ப பல்ல புடுங்கினப்ப இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுதான் முற்போக்கு அரசா?
ம் ஆமாம்.
கஸ்டோடியல் டார்ச்சரை எல்லாம் இப்படி அனுமதிப்பதற்கு நீங்க அதுக்கு அதுக்கு edapadi யே இருந்திருக்கலாமே அப்படியெல்லாம் கேட்டவர்களும் இவர்கள் தான்.
ம் அதான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இப்படியே போச்சுன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற.
அதாவது ஒரு வண்டியில ஒரு விலங்கை பூட்டி தான் ஓட்ட முடியும். ரெண்டு மாட்டை பூட்டி ஓட்டலாம், ரெண்டு குதிரையை பூட்டி ஓட்டலாம்.
ம்
ஒரே வண்டியில ஒரு மாட்டையும் ஒரு குதிரையும் பூட்டியெல்லாம் ஓட்ட முடியாது. அதாவது இன்னொன்னு சொல்ல போனா, சட்டம் ஒழுங்கை பேணுகிறேன், போலீஸ் ஸ்டேட்டாக மெயின்டைன் பண்ணுகிறேன், குற்றமே நடக்காத ஒரு சொசைட்டியை உருவாக்குகிறேன் என்பதும், லிபரலான முற்போக்கான அரசியல், மனித உரிமைகளை பேசக்கூடிய அரசியலை செயல்படுத்தக்கூடிய அப்படி ஒரு அரசை நடத்துகிறேங்கிறதும் ரெண்டும் எதிரெதிர் துருவம்.
ம் துணிச்சலாக எல்லோரும் வெளியில் வந்துட்டு போகக்கூடிய ஒரு தெருவோம்.
சட்டம் ஒழுங்கையும் போலீஸ் ஸ்டேட் மாதிரி ஜெயலலிதா மாதிரி பேணிக்கிட்டே லிபரலாகவும் போலீஸ் எந்த குற்றவாளியும் அடிக்காம பேணணும்னு கேட்கறது இருக்கு பார்த்தீங்களா?
ம்
அது எவ்வளவு அபத்தமானது.
ஆ
இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் இவங்க பேசுறாங்களானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி ரவுடிகளை இவங்க சுட்டுக் கொள்றோம்னு வச்சுட்டா இவர்கள் யாரும் கைதட்ட போறது கிடையாது.
ம்
அப்போதும் மனித உரிமை தான் இவர்கள் பேச போகிறார்கள். அப்படி சுடணும்னு நம்ம சொல்ல வரல. சட்டம் ஒழுங்குங்கிறது சாதாரண மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில வேற எந்த குறுக்கீடும் எதிர்பாராத குறுக்கீடுகள் ரவுடிகள் மூலமும் போலீஸ் மூலமும் நடக்காத அளவுக்கு பார்த்து கொள்வதுதான் திமுக அரசாங்கம். அதற்காக தான் வேலை செய்ய முடியும். ரவுடிகள் வெட்டி கொண்டு கொள்ளுவதற்கு அதற்கு பாதுகாப்பு கொடுத்தா அவங்க கரெக்டாக வாய் சண்டை மட்டுமே போடுற மாதிரி நிறுத்தி வைப்பதற்கெல்லாம் ஒரு வழி இல்லை. இந்த இரண்டுக்கும் நடுவில் இவங்க வந்து ரெண்டையுமே எதிர்பார்க்குறாங்க.
ம்
ஜெயலலிதா ஜெயலலிதாவாக இருக்க முடியும். ஜெயலலிதா பாசிசம் இல்லாத முற்போக்கு முகத்தை அந்த அம்மாவால் காட்ட முடியாது. இவங்க யாரும் அதை ஜெயலலிதா கிட்ட எதிர்பார்க்கறதே இல்லை. இவங்களே சொல்லிடுவாங்க அதிமுக அப்படிதான் இருக்கும், ஜெயலலிதா அயன் ஹேண்டில், அந்த அம்மாவால் சாஃப்ட் ஹேண்டெல்லாம் டீல் பண்ண முடியாது அப்படின்னு இவங்களே அந்த இதை கொடுத்துருவாங்க.
ம்
திமுக ஆட்சியில் அவர்கள் எதிர்பார்ப்பது என்னன்னா, கள்ளச்சாராயத்தை கடுமையாக ஒடுக்க வேண்டும், தேக்கு தூக்கி கொண்டே உள்ள வச்சு
சிங்கார வேலன்ல கமலஹாசன் வருவார்ல ஒரு பாட்டில், பல்வித வாத்தியங்களையும் வச்சுட்டு அவரே வந்து ட்ரம்ஸ் அடிப்பார், ஃப்ளூட் வாசிப்பார், எல்லாம் அது மாதிரி.
ம் அல்ல குற்றமே நடக்கக்கூடாதுன்றாங்க. எனக்கு அதுதான் எனக்கு எப்படின்னு புரியல, யாரை கொண்டு வந்தால் குற்றமே நடக்காமல் இருக்க முடியும்? ஒருத்தர் தான் சொன்னாங்க, இந்த டாம் குரூஸ் ஒரு படத்தில் இருப்பார், முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிடும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு.
ஆமாம், ஆர்டிஃபிஷியல் இல்லையோ.
அப்போவே வந்து ஆ அந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணி தான் இது பண்ண முடியும். இவங்க என்ன கேட்க வராங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுங்கிறத சொ திரும்ப திரும்ப இவர்கள் காயின் பண்ணுவதுடைய நோக்கம் சட்டம் ஒழுங்கு பொதுமக்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுங்கிறது இல்லை, இவர்கள் யாருக்குமே பிரச்சனையாக இருக்கக்கூடாது. ரவுடிகளுக்கு, கள்ளச்சாராயம் காய்ச்சுவருக்கு, குடிப்பவர்களுக்கு.
ஏங்க திமுக ஆட்சி, நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறேன், திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் தேதி வருது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு திமுக கரவேஷ்டி கட்டிய திமுக காரன் போய் நின்று ஏதாவது க பேச முடியுதா?
ம்
கட்சி சார்பாகவோ அல்லது அவன் கட்சிக்காரன் உள்ளே இருக்கான் சார்பாகவோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியுதா? போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் முதலமைச்சர்.
கடந்த அதிமுக ஆட்சியில காவி வேஷ்டியை கட்டிட்டு ருத்ராட்ச மாலையோட போட்டு மாத்தி வச்சுனா அவனுங்களை வெளியே துரத்தி இருக்காங்க, அவ்வளவுதான்.
எந்த எந்த ஒன்றிய செயல அங்கேயே அது ஒரு ஆபீஸாவே மாற்றி வச்சிருப்பாங்க.
ஆட்சி மாற்றம் என்ன நடந்திருக்குன்னா, இது மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் போய் சங்கிகள் ஆட்டம் போடுவதிலிருந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம், அவ்வளோதான், நிப்பாட்டி வச்சிருக்காங்க. சொந்த கட்சிக்காரன் எவனும் போகக்கூடாது, கிளை செயலாளர் போகக்கூடாது, ஒன்றிய செயலாளர் போகக்கூடாது, நகர செயலாளர் போகக்கூடாது, ஒரு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணக்கூடாது, மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணால் கூட இன்ஸ்பெக்டர் கேட்கறது இல்லை. இப்படி தான் நீங்கள் வச்சுருக்காங்க ஆட்சியை. ஏன்னா போலீஸுக்கெல்லாம் போலீஸ் அதனுடைய டியூட்டியை பார்க்கட்டும், உங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ வேறு யாரை போலீஸை கண்ட்ரோல் பண்ணுறா? போலீஸ் போலீஸாக தான் இருக்குது. சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. இதில் ஏதாவது பிரச்சனை நடக்குதா, அந்த பிரச்சனைக்குரிய தீர்வை சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஒரு கொலை பண்ணுச்சுன்னா ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணாமல் காப்பாற்றணும், ஒரு ப அவருக்கு வந்து ஒரு இரநூத்தம்பது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பேர் என்ன பண்ணுறது? புரியல.
அது ராமராஜ்யத்துல தான் நடக்கும்.
வாய்ப்பு உண்டு.
நடக்கக்கூடிய கதையை பேசணும். சும்மா ஒன்று ஏதாவது பேசணுமேங்கிறக்காகலாம் பேச முடியாது. என்ன செய்ய முடியும், எவ்வளவு அளவுக்கு சாத்தியம் இருக்கு, குற்றங்களை குறைப்பதற்கான நடவடிக்கை என்பது வேறு. குற்றமே நடக்காத ஒரு சொசைட்டியை நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா பண்ணுங்க, இல்லாட்டினா எங்களுக்கு பாஜகவே இருந்துட்டோம்னு பேசக்கூடிய அரசியல் இருக்குல்ல.
ஒரு நாலு முக்கு முக்குறாங்க இப்படி, என்னதான் இந்த சட்ட ஒழுங்கு சரியில்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இதுக்கு edapadi யே பரவாயில்ல, டேய் இதை ஃபஸ்ட்டு உருட்டுறா அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆ இதை முதல்ல சொல்றா. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.